பாஜக கொஞ்சமும் சுய சிந்தனை இல்லாம இந்த படத்தை டார்ச்சர் பண்ணி சிதைச்சு விட்டுருக்குறாங்க. பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? பயம், தமிழ்நாட்டை குறித்த பயம். அது மட்டும் காரணம் இல்லைங்க, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வரலாறு பரவிடக்கூடாதுன்ற பயம். நீங்க அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறுகள்ல இந்த போராட்டம் நடக்குது. இந்த போராட்டம் நடக்கிறத பார்த்துட்டு பெரிய அளவுல மாணவர்கள் எழுச்சி கொண்டு ஒரு தடவை அடுத்த தடவை அடுத்த தடவை மாணவர்கள் எக்கச்சக்கமா உசுர கொடுக்கறதுக்கு முன் வர்றாங்க. அப்படி எழுச்சி மிகுந்த ஒரு போராட்டத்தை நேர்ல பாக்குறத விட திரையில பார்க்கும்போது அதை பத்தி நம்ம வாசிச்சவங்க, நம்ம அதை பத்தி நம்ம பார்த்ததே இல்லை, அதை நம்ம வாசிச்சுதான் தெரிஞ்சுக்கிட்டோம், அம்மா போன்றவர்கள் சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப ஸ்கிரீன்ல ஒரு வலுவான ஒரு திரைப்படம் வருதுன்னா பயம், நம்ம சுத்தமா உள்ள நுழைய முடியாதுடா. இத பாக்குற எல்லா இளைஞர்களும் பாஜக போன்ற அதிகார வர்க்கத்துக்கு எதிராக இனியும் மொழியை பாதுகாக்க களத்துல நிப்பா. ஏன்னா மும்மொழி கொள்கையை நீ ஏத்துக்கிட்டாதான் உனக்கு பணம் அப்படின்னு சொல்றது யாரு? பாஜக. இப்ப என் புள்ள கேட்பான், எதுக்கு நான் மும்மொழி கொள்கையை ஏத்தணும்? எங்க தாத்தா என் பாட்டைங்க அத்தனை பேர் செத்து இருக்கிறாங்க, நாங்க ஏன் மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும் அப்படின்னு என் புள்ள கேட்பான். நான் நம்புறேன், என் புள்ள கேட்பான், நான் நம்புறேன். என் பொண்ணுங்களும் பசங்களும் நிப்பாங்க களத்துல. அந்த பயம்தான் பாஜகக்கு.